எசைக்கு மேலே வந்து திருட்டுப்பள்ளி வந்து போடுறாங்க. கரெக்டாக முத்துப்பாண்டி வந்து சூப்பராக வந்து சமாளித்து இது எல்லாத்துக்கும் காரணம் யார் என்ன எதுன்னு புட்டு புட்டு வச்சிடுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. வெங்கடேஷோட மாமா வந்து சவுந்தரபாண்டி கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஐயா என்னையா திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்க? நான் ஃபோன் பண்ணதுக்கான காரணமே வேற. நீ என்ன பண்ணுவேன்னு தெரியாது, நகைக்கடையில் தானே இருக்க? ஆமாயா, வெங்கடேஷ் கூட தான் இருக்கேன். ஒட்டுமொத்த ஃபேமிலி இங்கே தான் இருக்காங்க. எசைக்கு பையில் எப்படி இருந்தாலும் நீ ஒரு நகையை எடுத்து பைக்குள்ளே போட்டுறியா? ஐயா நான் ஏன் எசைக்கு பைக்குள்ளே போடணும்? அதுவும் உங்கள் மருமகளாச்சே, நான் வேணா ரத்னா பைக்குள்ளே வந்து போட்டுட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. அதெல்லாம் வேணாம், அந்த குடும்பமே வந்து என்னை அசிங்கப்படுத்துறது தான் இருக்காங்க. யார் பைக்குள்ளே போட்டால் எனக்கு என்னங்கிற மாதிரி அந்த இடத்துல நான் சொன்னது மட்டும் செஞ்சால் போதுங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. எப்பட்றா இங்கே வந்து நகையை வந்து எடுக்கிறது? நம்ம எடுத்து மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறது? ஐயா வேறு 50,000 தரேன்னு சொல்லியிருக்காப்புல. 50,000னா இந்த சின்ன விஷயத்துக்கு தராங்கன்னா பெரிய விஷயந்தான். எப்படி இருந்தாலும் யாரும் வந்து கவனிக்காத நேரம் பார்த்து நகையை வந்து எடுத்துடணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல வெங்கடேஷோட மாமா. அப்பன்னு பார்த்து ஏதோ ஒரு 5 பவுன் கிட்ட செயின் வந்து இருக்கு போல இருக்குது, யாரும் வந்து கவனிக்கல. அப்பன்னு பார்த்து ரத்னாவும் சரி நம்ம எசங்கும் சரி இந்த டிசைனை கொடுங்க அந்த டிசைனை கொடுங்கங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. யாருமே வந்து கவனிக்கவே இல்லை அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அவர் 5 பவுன் செயினை வந்து எடுத்துடுறாங்க. யாருக்கும் தெரியாமல் சிக்கி பையை திறந்து அப்படியே வந்து பைக்குள்ளே அந்த 5 பவுன் வந்து வச்சுட்டு திருப்பியும் பை எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி கவர் பண்ணிட்டு தூரமாக தள்ளி வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. ஐயா சொன்ன மாதிரி சூப்பராக வந்து திட்டத்தை வந்து செயல்படுத்தியாச்சு. ஐயா கிட்ட ஃபோன் அடித்து சொல்லிடலாமா? இல்லை இல்லை, இப்போ தனியாக போனால் சந்தேகம் வந்துடும், கொஞ்சம் நேரம் கழித்து போய்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லாரும் வந்து ஆவலோட இருக்காங்க. ஒரு பக்கம் நகையெல்லாம் வந்து உங்களுக்கு போதுமா, இல்லை இந்த டிசைன் போதுமா, இல்லை இன்னும் வேணுமாங்கிற மாதிரி கேட்டோன்னே எங்களுக்கு இந்த இது போதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போன்னு பார்த்து கடையில் இருக்கிற சேல்ஸ்மேன்லாம் வந்து ரகசியமாக வந்து பேசுகிறாங்க. இதில் இருந்த செயினை காணும் அப்படின்னு சொன்னோன்னே எத்தனை பவுன்? 5 பவுன். ஐயோ 5 பவுன்னா கிட்டத்தட்ட 2,70,000 ரூபா கிட்ட வந்துருமே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி பேர் இருந்துச்சு பாட்டமாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. மேடம் இங்கே இருந்த ஒரு 5 பவுன் செயினை காணும், நீங்கள் யாரும் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஐயா போட்ட திட்டம் இப்போ சூப்பராக வந்து நடக்க போகுது, எசைக்கு வந்து அவமானப்பட்டு நிற்க போகிறாங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க வெங்கடேஷோட மாமா. இந்த தகவலை வந்து சவுந்தரபாண்டி கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அப்படியா, இந்த கண்குள்ளா காட்சியை வந்து பார்க்க முடியாமல் போயிடுச்சு, இருப்பினும் வந்து நானும் வந்துடுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சவுந்தரபாண்டியும் வந்து கடைக்கு தான் வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. உடனே வந்து மேனேஜர் வந்து கூப்பிட்றாங்க. சார் இங்கே வந்து சேல்ஸுக்கு வந்து வச்சுருந்தோம், இவங்க ஏகப்பட்ட பவுன்லாம் வாங்கியிருக்காங்க கல்யாணத்துக்கு, ஆனால் 5 பவுன் கிட்ட காணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஏயா எங்களை பார்த்தா என்ன நகை எடுக்கிற மாதிரியா தெரியுதுங்கிற மாதிரி வைகுண்டம்லேருந்து எல்லாரும் வந்து கண்ணா அப்படின்னு கற்று கற்றுன்னு கத்துறாங்க. ஆனால் விடுண்ணே, மேடம் 5 பவுன்னா 1 ரூபா 2 ரூபா காசு இல்லை, இப்போ விலைவாசி எவ்வளோ தெரியுமா போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது நாங்கள் உங்களை சோதனை போட்டு தான் பார்க்கணும், உங்கள் பையன்லாம் காட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது எங்கள் மேலேயும் வந்து சோதனை போட்டு பார்க்குறீங்களா? உங்கள் கடையில் நகையும் வேணாம் ஒன்றும் வேணாம், அது நீங்கள் எடுத்தாலும் சரி எடுக்காட்டாலும் சரி அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலை இல்லை, அதுக்குன்னு நாங்கள் 5 பவுன் நகையை வந்து அப்படியே கொடுத்து விட முடியாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு பையா வந்து செக் பண்ணுறதுக்காக வரிசையில் வந்து நிற்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்குது, இதெல்லாம் யார் பார்த்த வேலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிக்கும் போது சிவபாலன் வந்து நைஸாக வந்து முத்துப்பாண்டிக்கு வந்து கால் பண்ணிடுறாங்க. இது மாதிரி 5 பவுன் நகையை வந்து காணும்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ணன் வாங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது எந்த கடைடா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துக்கு வராங்க நம்ம முத்துப்பாண்டியம். இதுதான் என்னோட பையன் சார், நீங்களே அப்போனா சோதனை போட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து செக் பண்ணிடுறாங்க. எசைக்கு பையில தான் இருக்குன்னு தெரிஞ்சோன்னே வந்து கண்ணா அப்படின்னான்னு கத்து கத்துன்னு கத்துறாங்க. கடையோட மேனேஜர் என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லும்போது என்னோட மனைவி தான் இவங்க சார், அதுக்கெல்லாம் சும்மாலாம் விட்டுற முடியுமா, காசுன்னா என்ன மரத்திலேயே வந்து காய்க்குது அப்படியே வந்து எடுத்து எடுத்து கொடுக்கறதுக்கு என்ன சார் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டினோன்னே நான் இந்த நகையெல்லாம் எடுக்கவே இல்லை, என்னை நம்புங்க நம்புங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வேதனையோடு வந்து அழுகுறாங்க. சிவபாலன் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, இது எல்லாம் வந்து நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க, இங்கே நமக்கு சம்மந்தப்படாத ஒருத்தவங்க வந்து இருப்பாங்க, அவங்க தான் இதெல்லாம் செஞ்சுருப்பாங்கங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சிவபாலன் வந்து கரெக்டாக வந்து நம்ம முத்துப்பாண்டிக்கிட்ட இவர் தான் வந்து எடுத்து வச்சாருன்னு நினைக்கிறேன், ஏன்னா எசைக்கு பக்கத்தில் வந்து இவர் தான் நின்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது இருடா நான் எதுக்கு எசைக்கிட்ட கேட்குறேன், நல்லா யோசிச்சு பாரு, உன் பக்கத்தில் யார் வந்தா என்ன வந்தாங்கிறத கவனிச்சியா அப்படின்னு சொல்லி நம்ம முத்துப்பாண்டி வந்து கேட்குறாங்க. வேறு யாரும் இங்கே கவனிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது யாரும் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் வந்து இருக்குது, அதை செக் பண்ணால் இவங்க எடுத்தாங்களா இல்லையான்னு தெரிஞ்சிடும். இவங்க எடுத்தாங்கன்னா நான் என்ன செய்யணுமோ அது என் கடமையை வந்து செய்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்து அவங்க மாமா மட்டும் நைஸாக வந்து நழுவு பார்க்குறாங்க அந்த இடத்த விட்டு. அப்போன்னு கடையை வந்து ஆல்மோஸ்ட் வந்து முத்துப்பாண்டி வரப்போ பூட்டிட்டு தான் வந்திருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஐயோ கடை வேற பூட்டியிருக்கே, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலன்னொன்னே சவுந்தரபாண்டி அங்கே தான் நின்றுட்டு இருக்காங்க. இவங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்தலாம்னு சொல்லிட்டு வந்தா எனக்கு நானே வச்சுக்கிட்டா ஆப்பா, ஆல்ரெடி இப்போ தான் வந்து உள்ளே போயிட்டு வந்தோம், இப்போ இந்த பிரச்சனை வேறையாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. எக்காரணம் கொண்டும் என் பேரை சொல்லக்கூடாது சரியா அப்படின்னு சொன்னேன். சரியா அப்படிங்கிறாங்க. கடைசியில் வந்து வெங்கடேஷ் மாமா தான் எடுத்து இது மாதிரி எசக்கி பையில் வந்து போட்டிருக்காங்க. அப்போனா நீங்கள் சொந்த யூஸுக்காக வந்து எடுக்கலை, அப்போனா எசக்கியை மாட்டி ஒன்று வந்தால் நீங்கள் செஞ்சுருக்கீங்க, யார் சொல்லி இது மாதிரிலாம் செஞ்சுருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி அந்த இடத்துல வெங்கடேஷ் மாமா வந்து அடிக்கலான்னு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து என்ன மாமா இப்படி காரியம் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு நம்ம வெங்கடேஷ் ஃபேமிலி வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க. அந்த இடத்துல அவங்க மாமாவை இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்தாலும் சரி வராது, இவங்க அவங்க பாக்கெட்டில் வச்சுருந்தா சரிங்களாம், இவங்க பர்டிகுலராக வந்து எங்கள் குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க, அதுவும் என் மனைவியை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி கன்னத்திலே வந்து பலார் பலார்னு வந்து முத்துப்பாண்டி வந்து அடிக்கிறாங்க. யார் சொல்லி இது மாதிரி பண்ண, அண்ணா செல்ஃபோனை வாங்கி பாருண்ணே, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, யாருக்கு பின்னாடி பேசிக்கிட்டு இருந்தானே இதுலேருந்தே தெரியணும்னா சவுந்தரபாண்டியிலேருந்து எல்லாரும் வந்து அப்படியே வந்து பேர் அதிர்ச்சியாக வந்து இருக்காங்க. முத்துப்பாண்டி, எசக்கி, சிவபாலன் 3 பேர் வந்து செம்ம மாஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்து என்னென்ன ட்விஸ்ட் நடக்க போகுதுன்னு.